நான் ராயப்பேட்டிலேருந்து வரேன். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் அதிகமாக இருந்தது. ஒரு 6-7 வருஷமாக அதிகமாக இருந்தது. இப்போ ரொம்ப கொஞ்சம் முடியாமல் இருந்து வந்து மருந்து வாங்கி சாப்பிட்டேன் ஒரு மாதமாக. இப்போதைக்கு வீசிங் ப்ராப்ளம் நல்லா இருக்குது. அந்த இசுகத்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நான் வந்து இல்லைங்க, நல்லா ஆயிடுது. ஆனால் இப்போதைக்கு எனக்கு தும்பல் அதிகமாக இருக்கும், தொண்டை வந்து அப்படியே கட்டனாப்புல இருக்கும். வந்து வீசிங் வந்து தொண்டை இருத்தும் அதிகமாக, தலை பலுவாக இருக்கும். அதெல்லாம் இப்போதைக்கு மருந்து சாப்பிட்டு பரவாயில்ல, நல்லா ஆயிடுதுங்க. நடக்கக்கூட முடியாது என்னால், கொஞ்சம் தூரம் கூட. இப்போதைக்கு நடப்பேன். முன்னெல்லாம் வந்து ரொம்ப சவுண்டு வருங்க வீசிங்கி. இப்போதைக்கு சவுண்டு இல்லை, ரொம்ப இறைக்கல. ஆனால் அதிகமாக இப்போதைக்கு மருந்து சாப்பிட்டு நல்லா இருக்கேன். ஆர்ஜே ஆஸ்பத்திரிக்கு ரொம்ப நன்றி.